அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரமனைக்குள்ளே சுகத்தையும் உனக்கு அருளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரமனைக்குள்ளே சுகத்தையும் அருளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமோ நபலகலத ரிகலதரவோ தியாந்தூரி மனகதரபோ ஷப லகுந்தலகாது நீயாலதல மாக்கது நீமனகாலதலபோ ரீகந்தல கோதன மாக்கப ரபலகலத ரீகலதன மோக்கப ரபனக தெரிகலதரபோ ரீமி நீமனகாலதல ஹந்து ரீமி கபனபலகதி ரிகாலதனபோ ரீஹாந்து ரிமனகதல போஷப லகுந்து நியானத நிமேக்கப ரபலகலதரபோ தீமி நீமனகாலதல ஹந்தன ஹோதன மாக்கப ரீப லகுலத ரியாஷம கபரப லகதுரி அலதலபோ ரியாந்து ரீமன கோலத ரீகம நபலகாலத ரியாஷம கபனகதனபோ தீமி நீம கபோ ரபல ஹந்தன ஹோத நியாலது ரீமா கபனகலதனமோ நீமா நகலதர போஷப லகுந்தனக துனியாலதர மோக்கப ரீபி ரீகலகதலபோ ரீஹந்தலகாது நமோ கபோ ரபலகலத ரீகலதரபோ ஔடலத ரீமா கவ ரபல ஹந்தன ஹோத நியா கபோ ரபலகதுரி மனகதலபோ ரியாந்துரி மனது ரீபா கபரபலகதலபோ கபரகலதலபோ ரீம நபாலகந்தன ஹோத நீமா கபோ ரபலகதிரிஹனதனபோ ரீமினி ரிபி கபோ ரபலகந்தன காது நீமினி திரி மாக்கபரகலதலபோ ரிஹாந்துரி மனகதல போஷபல ஹுந்தனகத நிஹாலதன மோக்கப ரபிலிஹாந்து நீமனகதனமோ. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவதை போல உன் ஆத்துமா என் மீதே வாஞ்சையா இருப்பதாக, என் மீதே தாகமா இருப்பதாக. என் பிரசன்னத்தின் மீது, என் சமூகத்தை நீ வாஞ்சித்து தாகத்தோடு நாடுவாயாக. ரியாலதரி மேக்கபோ ரபல காலதெரி ஹந்துரி மனகதலபோ. என் பிரசன்னத்தில் தனித்திருப்பாயாக, என் பிரசன்னத்தில் காத்திருப்பாயாக, என் வார்த்தைகளை நீ நேசிப்பாயாக. நீக்கபா ரபல கலதர ஹந்தல ஹோது நீ மனகதலபோ. என் வார்த்தைகளை இரவும் பகலும் தியானிப்பாயாக. ரீம நபால ஹந்தன ஹோத நீ மாக்கப நகதனமோ. என் வார்த்தைகளை உட்கொள்வாயாக. ரியாலது ரீ மீக்கப நகதனமோ. என் வார்த்தையினால் நிரம்பியிருப்பாயாக. ரீ மாக்கபோ ரபல ஹந்தன ஹாது நீ மனகதலபோ. என் பாதத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொள்வாயாக. நீகல காலத ரிஹந்து ரீமனகதலபோ ஷபலகதலபோ ரீமனகாலத ரிஹந்தன கதன மாக்கது நீமனகதலபோ. என் சமூகத்தின் பரிபூரண ஆனந்தத்தினால் உன்னை நிரப்புவேன். நீக்கமா நீகல காலதர ஹந்து ரீமனகதலபோ. என் வலது பார்சத்தின் நித்திய பேரின்பத்தை உனக்கு நான் அருளுவேன். நீக்கமா நபலகலதர போஷபல ஹுந்தனகதனமோ. உன்னை பலப்படுத்தி உனக்கு சமாதானம் அருளி உன்னை ஆசீர்வதிப்பேன். நீக்கமா நபலகதல ஹந்து நீமனகதலபோ ரியாக்கபோ ரபலகலது ரீகா மகாத நிகாக்கது நீமனகதரபோ. என் பலத்தினால் உன்னை இடை கட்டுவேன். நீமனகாலத நிகந்து ரீமனகதலபோ ரியாலது ரீமீக்கபரகலத ரிஹந்து ரீமனகதலபோ. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரமனைக்குள்ளே சுகத்தையும் நான் அருளுவேன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரமனைக்குள்ளே சுகத்தையும் அருளுகிற தேவன். சமாதானத்தை இழந்து போய் மன துக்கத்தினால் மன விரக்தியினால் காணப்படுகிறாயோ, நம் தேவன் உனக்கு சமாதானத்தை அருளுகிற தேவன். உன்னை அவர் பலப்படுத்தி உனக்கு சமாதானம் அருளி உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவதைப் போல உன் ஆத்மா தேவன் மீதே வாஞ்சியாயிருப்பதாக, தேவன் மீதே தாகமாயிருப்பதாக. அவருடைய பிரசன்னத்தை சமூகத்தை வாஞ்சித்து நாடுவாயாக. அவருடைய வார்த்தைகளை நேசிப்பாயாக. தேவ வார்த்தைகளை இரவும் பகலும் தியானிப்பாயாக. தேவனுடைய வார்த்தைகளை உட்கொள்ளுவாயாக. தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுவாயாக. தேவ வார்த்தையினால் நிரம்பியிருப்பாயாக. என்னுடைய சமூகத்தின் பரிபூரண ஆனந்தத்தினால் உன்னை நிரப்புவேன் என்கிறார். என் வலது பார்சத்தின் நித்திய பேரின்பத்தை உனக்கு அருளுவேன் என்கிறார். உன்னை பலப்படுத்தி உனக்கு சமாதானம் அருளி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்கிறார். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரமனைக்குள்ளே சுகத்தையும் அருளுவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுடைய சமூகத்துள்ளே தரித்திருப்பாயாக. இந்த தேவனுக்காக நீ காத்திருப்பாயாக. அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற தேவன். இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், நித்திய நித்திய காலமாய் நீ மகிழ்ந்திருக்கும்படியாய், உன்னை அவருடைய ராஜ்யத்திற்கு அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உம்முடைய பிள்ளைகளுடைய அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் அருளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய பலத்தினால் இடைக்கட்டி உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாலது ரிபி கப ரபலகலத ரீகலத ரபோ ஷபல குந்திரிகலத ரபோ.
ரீமே நீமே கபோ ரப லகல தர ஹந்தல ஹோது ரீமா நகல தரிகல தரபோ ரீமி நீபி ரிஹந்தல ஹாது ரீமா நகல தர போகப ரகல தரபோ ரீகப ரபலகல தரிஷிகல ஹது ரீமனகதல போஷபல ஹுந்த நிகதரபோ ரீமா கபோ ரபலகல தரிகப ரபலகல துரிபா கபோ ரபலக தெரிஹல தரபோ ரியாந்து ரீமனகதல போஷப லகலு துரிகப ரீபி ரீகல கலதரபோ ரீமி நீமி நீகல கலதர போஷப லகுந்தன ஹாது நீயாலது ரிமேகபோ ரகலதரபோ ரியாலதர போகப ரபலகல தெரியாது ரீபலகதல போஷபல ஹுந்த நிகானத நேமேகப நகதனமோ ரியாலது ரிமேகப ரபல ஹோலத ரபாஷபல ஹுந்து நிகாலது ரிமேக்கிபி நிகாலதலபோ தீகந்தல காது நியாலதல போஷப லகுலு துரிகப நிகலதரபோ தீமனகாலதல போஷப லகுந்த நிகானதன போஷப லகலத ரிகப லகதலபோ ரியாந்து ரீமனகதல போஷப லகுலு துரிமக்கபோ ரப லகலதர போஷிலியாந்த நகதனமோ ரீமி நீமி நிகாலதல போஷி ஹந்தலகதன மோக்கப ரபலகதொரியாதரபோ. ஆம் தகப்பனே, இப்பொழுது கூடப்பா சமாதானத்தை இழந்து, பலனை இழந்து, சுகத்தை இழந்து தகப்பனே, ஹல்லேலூயாப்பா, மன விரக்தியோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீக்கபா நகலத ரிகந்தலகதன மோக்கப நபலகதனமோ, நீர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் அருளி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை கண்டு கொள்வார்களாக. நீக்கமா நபலகலத ரிகந்தலகதன மோக்கப ரபுலுகுது ரீகலதரபோ, உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை ஸ்திரப்படுத்துகிற திடப்படுத்துகிற தேவன் என்பதை கண்டு கொள்வார்களாக. நீக்கமா நபலகலத ரபோக்கப ரகலத ரீகலதரபோ, உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தத்தினால் நிரப்புகிற தேவன் என்பதை கண்டு கொள்ளுவார்களாக. உம்முடைய வலது பார்சத்தின் நித்திய பேரின்பத்தை அருளுகிற தேவன் என்பதை அறிந்து கொள்வார்களாக. நீக்கமா நபலகலத ரபோஷபல ஹுந்து நிகனதனமோ ரீமேக்கபோ ரபலகலத ரிஹந்துரி மனகதல போஷபலகலதலபோ தியாலதுரி மீக்கப ரகுந்தலகதனமோ, உம்முடைய பிள்ளைகளுடைய அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உம்முடைய பிள்ளைகளுடைய அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் அருளுகிற தேவன் என்பதை அறிந்து கொள்வார்களாக. நீக்கமா நபலகலதலபோ ஷபலகதலபோ, நீர் அருளுகிற உம்முடைய சமாதானத்தை சந்தோஷத்தை பெற்றுக் கொள்ளுகிற பாத்திரவான்களாய் மாறுவார்களாக. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவதை போல தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆத்துமாக்களும் உம்மையே வாஞ்சித்து உம்மீதே தாகமா இருப்பதாக. நீ கலகதலிகா துரிமனகதலபோ, உம்முடைய பிரசன்னத்தில் உம்முடைய சமூகத்தில் தரித்திருப்பார்களாக. மரியாளை போல தகப்பனே, உம்முடைய பாதத்தில் உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொள்வார்களாக. இரவு பகலும் உம்முடைய வார்த்தையின் மீது தியானமா இருப்பார்களாக. உம்முடைய வார்த்தையை நேசிப்பார்களாக. உம்முடைய வார்த்தையை உட்கொள்வார்களாக. உம்முடைய வார்த்தையினால் நிரம்பி இருப்பார்களாக. உம்முடைய பிரசன்னத்தில் சமூகத்தில் காத்திருப்பார்களாக.
நீக்கமா நகலதர போஷபல ஹுந்துரிஹானதரபோ ரீமி நீதிரி ஹந்தல கோதன மாக்கபல பலகதுரி ஈகலதர போக்கப தினியானதனமோ ரீம நகலதர போஷபல ஹுந்தனகத நிஹாலதுரி மீக்கப நகதனமோ நியாலதுரி மீக்கப ரபலகதுரி ஹந்துரி மனகதலமோ. உம்முடைய சமாதான சந்தோஷத்தை அப்பா பெற்றுக்கொள்ளுகிற தகுதி உள்ள பாத்திரங்களாய் ரீமி நீக்க பாரகலதர ஹோதுரி ஹந்துரி மனகதலமோ கர்த்தர் இப்பொழுது தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை மாற்றுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். சிந்தைகளை உமக்கு நேராக திருப்புகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்திற்கு, சமூகத்திற்கு, வார்த்தைக்கு நேராக உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை சிந்தைகளை திருப்புகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். நிரப்புகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரியாலதர போஷப நகுந்தனகதனமோ சத்ருவானன் வெட்கப்பட்டு போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமா கபரகலதரபோ உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை திடப்படுத்தி ஸ்திரப்படுத்துகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உமக்குள்ளே உம்முடைய பிள்ளைகள் பலன் அடைகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரியாலதர போஷப லகதல போக்க மனகாலதரி ஹந்துரி மனகதலபோ எல்லா மன குழப்பங்களும் மன விரக்திகளும் சமாதான கேடுகளும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு அழிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அப்பா உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு காணப்படுகிற தயவுக்காக அப்பா, உம்மை சந்திக்க எப்பொழுதும் தகப்பனை ஒரு தாகத்தோடு வாஞ்சையோடு காணப்படுகிற இருதயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி அப்பா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் தகப்பனே, சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்க தகப்பனே. ஹல்லேலூயா. ரியாலதர போஷபல ஹுந்துரிஹனதனமோ இந்த ஆபத்துகள் பயங்கரங்கள் தீமைகள் அத்தனையும் தகப்பனே உம்முடைய வேதம் சொல்லுகிறபடியே கடைசி காலத்தின் அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் ஆத்துமாக்களும் அப்பா குடும்பங்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்முடைய வெளிச்சத்தாலே திறக்கப்படுவதாக. ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள தகப்பனே ஒரு ஆவிக்குரிய மாற்றம் இன்னும் அதிகமாய் உண்டாகட்டும் அப்பா. இதோ பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிற தேவனே, ஒவ்வொரு தேசங்களிலும் ஒரு எழுப்புதலின் அக்கினி பற்றி எரியட்டும் அப்பா. இனி காலம் செல்லாதே தகப்பனே. ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள இது கடைசி காலத்தின் நொடிகள் என்பதை உணரட்டும் அப்பா. உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை உணரட்டும் தகப்பனே. உம்முடைய வருகை அது சீக்கிரம் என்பதை அறிந்து கொள்ளட்டும் அப்பா. விசுவாசிக்கட்டும் தகப்பனே. உம்முடைய வருகையின் மீது வாஞ்சையாய் அப்பா தாகத்தோடு காத்திருக்கட்டும் அப்பா. உம்மை சந்திக்க வாஞ்சையோடு தாகத்தோடு ஆயத்தமா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தேசங்களும் காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராகப்பா. ஒரு ஆத்துமா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவன் அல்லவா தகப்பனே. எல்லா ஆத்துமாக்களும் அப்பா உம்மை அறிந்து தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளுகிற நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படியா இதில் விரும்புகிற தேவன் அல்லப்பா. எல்லாரும் ரட்சிக்கப்படும்படி சித்தமுள்ள தேவன் அல்லவா தகப்பனே.
அப்பா தகப்பனே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆத்மாக்களுக்குள்ள தகப்பனே ஒரு உண்மையான மனம் திரும்புதல், ரட்சிப்பு, ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. அழிந்து போகாதபடிக்கு தகப்பனே நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிற பாத்திரவான்களாய் மாறி தகப்பனே, இதோ அப்பா விரைவில் அதி சீக்கிரமாய் மிக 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 சமீபமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு ஆத்மாக்களும் காணப்பட என் தேவன் கிருபை செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.